ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு ஒடிசாவில் வந்து யம பூஜை பண்ண போகிறாங்க. யம பூஜைன்னா ஜம்மராஜா. ஒடிசாவில் வந்துட்டு யம தர்மா வந்துட்டு ஜம்மராசான்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான் இன்றைக்கி ஒடிசாவில் வந்துட்டு எல்லாரும் எல்லா பண்ணுறாங்களா என்னென்னு தெரில. ஆனால் எங்கள் ஊரில் பண்ணுறாங்க. இந்த பூஜை யாருக்கு பண்ணுவாங்கன்னா, தன்னோட பிள்ளைங்களுக்காக பண்ணுவாங்க. அம்மாமார்கள் பண்ணுற பூஜை தான் இது, தன்னுடைய பிள்ளைங்களுக்காக. நான் வந்துட்டு பூவாக்காக பண்ணுறேன், அண்ணி வந்துட்டு அவங்க பிள்ளை தோணிக்காக பண்ணுறாங்க. இந்த மாதிரி உள்ளவங்க தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. சரி வாங்க, அண்ணியுமே எடுத்துகிட்டு ரெடியாக எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ நம்ம அங்கே தான் போய் பூஜை பண்ண போகிறோம். ரோட்டில் தான் பூஜை பண்ண போகிறோம். இப்போ மணி வந்துட்டு 7 மணி ஆயிடுச்சு. 7 மணிக்கு சொன்னாங்க. செம்மையாக குளிருது, என்னால் முடியவே இல்லை. ரொம்ப டயர்டாக வேறு இருக்குது. ஏன்னா காலையிலேருந்து நம்ம சாப்பிடலையா, சாப்பிடாததுனால ரொம்ப டயர்டாகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இப்போ எடுக்கிற வீடியோ வந்து ஈவினிங் டைம் எடுக்கிறது. நம்ம பூஜை பண்ணுறதுக்கு இந்த இடத்துல தான் பூஜை பண்ணுறாங்க. இந்த இடத்துல தான் இந்த மாதிரி குழி மாரி வெட்டி இந்த குழியில் தான் பூஜை பண்ணுவாங்க. இவங்க யார் குழி வெட்டுறதுன்னா, இவங்க தான் ஸ்வைனோட அக்கா. ஸ்வைனோட அக்காவும் மாமாவுமே வந்திருந்தாங்க. எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல. ஒருவேளை ஸ்வைனு ஊருக்கு வந்திருக்காங்களா, அவங்க பார்க்கறதுக்காக வந்திருக்காங்களா, இல்லை அம்மா பார்க்க வந்திருக்காங்களான்னு தெரியல. தோனியுமே காலேஜ் போயிட்டு வந்துட்டு பசங்களை பாருங்கள் பின்னாடியே ஓடுறாங்க. ஏன்னா பேட்டு கொண்டு வந்திருக்கிறதுனால. இங்கே தான் பசங்க எப்போவுமே விளாண்டுட்டு இருப்பாங்க. அது மாதிரி தான் விளாடுறாங்க. ஸ்வைனுமே பாருங்கள் சின்ன பிள்ளை மாதிரி அவங்க கூட விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அக்கா, ஸ்வைனோட அக்கா நல்லாவே வேலை பார்ப்பாங்க. அப்பா தான் இது வந்துட்டு செஞ்சு தருவாங்களாம். இன்றைக்கி அக்கா வந்ததுனால அக்கா தான் இதை பண்ணுறாங்க. இந்த மாதிரி குழி மாதிரி வெட்டி அதை நல்லா அழகாக பூசி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பூஜையெல்லாம் ஸ்வைனோட அக்கா நல்லாவே பண்ணுவாங்களாம். ஏன்னா வந்துட்டு இந்த ஊரில் வந்து பொம்பளை பிள்ளைங்க வந்து கம்மி தான். ஆம்பளை பசங்க ஒரு வீட்டுக்கு ஆம்பளை பசங்க வந்துட்டு 4 பசங்க 5 பசங்க இருப்பாங்களாம். ஆனால் பொம்பளை பிள்ளைங்க மேக்ஸிமம் பொம்பளை பிள்ளைங்களே இருக்காது. அப்படி இருந்தால் ஒன்று தான் இருக்கும். அது மாதிரி தான் இந்த ஊரில் வந்துட்டு அப்போதைக்கு அவங்க அக்கா இருந்த காலத்தில் ஸ்வைனோட அக்கா மட்டும் தான் பொம்பளை பிள்ளை இருந்திருக்கு. பாக்கி எல்லார் வீட்லேயும் ஆம்பளை பசங்க தான் இருந்திருக்காங்க. அதனால மங்களா பூஜைன்னு ஒன்று நடக்கும். இந்த ஒரு குழி மாதிரி இருக்குது பாருங்கள், இப்போ காமிச்சேன் பாருங்கள், இந்த குழி தான் மங்களா பூஜை. அதே மாதிரி இந்த குழியும் வெட்டுறாங்க பாருங்கள். அந்த மங்களா பூஜைக்கு வந்துட்டு பொம்பளை பிள்ளைங்க, கல்யாணம் ஆகாத பொம்பளை பிள்ளைங்க தான் பூஜை பண்ணுவாங்க.
எப்படின்னா அது ஒரு வருஷத்தில் பண்ணுவாங்க. ஆனால் வந்துட்டு எப்பவும் பண்ணுவாங்க தான், கல்யாணம் ஆனவங்களும் பண்ணுவாங்க. இருந்தாலும் அது ஒரு வருஷத்தில் வந்துட்டு கல்யாணம் ஆகாதவங்க பொம்பளை பிள்ளைங்க பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் ஸ்வைனோட அக்கா மட்டும் தான் இருந்திருக்காங்க அந்த ஊரில், வேறு யாருமே இல்லை. அதனால் அப்போ பூஜையெல்லாம் பண்ணுறது அந்த அக்கா தான் பண்ணுவாங்களாம், நல்லாவே பண்ணுவாங்களாம் சொல்லுவாங்க. அந்த அக்கா மேரேஜ் பண்ணி போனதுக்கு அப்புறமும் நம்ம வீட்டில் இன்னுமே மங்களா பூஜை பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து நம்ம அக்கா வந்துட்டு இங்கே இருந்து பூஜை பண்ணதுனால பூஜை பண்ணுறாங்க எல்லாருமே நம்ம வீட்டுக்கு பூஜை பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணி முடிஞ்சு போனதுக்கு அப்புறமும் இங்கே தான் எல்லோரும் நம்ம வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணாங்க. நான் கல்யாணம் பண்ணின புதுசில் ஒரு வருஷம் நான் இருந்தேன் இங்கே. அந்த டைமில் கூட பூஜை பண்ணியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். சரி, ஓகே. இந்த பூஜை பாருங்கள். இப்போ வந்துட்டு இந்த பூஜைக்கு வந்துட்டு காலையில் இருந்து பூஜை பண்ணுறவங்க சாப்பிடக்கூடாது, விரதமாக இருக்கணும். எங்கிட்ட கேட்டாங்க, அம்மா கேட்டாங்க, அண்ணி கேட்டாங்க, இவ சாப்பிடாம இருந்துருவாளா அப்படின்னு. நான் இருக்கிறேன், ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்காக இருந்து தான் ஆகணும். நான் இதை விட ரெண்டாவது டைம் பூஜை பண்ணி விரதம் இருந்திருக்கிறேன். மற்ற பூஜையெல்லாம் நான் பண்ணுறேன்னா என்னென்னு தெரியல. இது வந்து நம்மளாக பண்ணுற பூஜை இது. நம்ம ஃபஸ்ட்டு பூஜை ஒரு டைம் நான் பண்ணியிருக்கேன். சாவித்திரி பூஜைன்னு சொல்லுவாங்க. அது கணவனுக்காக இருக்கிற விரதம். அதுவுமே நான் இருந்திருக்கிறேன் ஒரு வருஷம். அடுத்தபடியே இப்போ பூவாவுக்காக நான் இருக்கிறேன். இது வந்து பிள்ளைங்களுக்காக இருக்கிற விரதம். இது மாதிரி ரெண்டே ரெண்டு பூஜை மட்டும் தாங்க நான் அட்டன் பண்ணியிருக்கிறேன் இங்கே ஒடிசா வந்து. மற்ற நிறைய பூஜை பண்ணியிருக்காங்க, அது நான் கலந்துக்கிட்டது கிடையாது. இது வந்துட்டு நம்ம புருஷன், நம்ம குழந்த, அதனால் நம்ம வந்துட்டு நம்ம பண்ணிக்கலாம். அதனால தான் நான் பண்ணிக்கிட்டேன். அம்மாவுமே வேண்டான்னு தான் சொன்னாங்க. எந்த பூஜைக்குமே அம்மா வந்துட்டு வேண்டாம், ஏன்னா எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிறாங்க. Tamil பொண்ணு இவளுக்கு என்ன தெரியும் நம்ம கலாச்சாரத்தை பற்றி, அது மாதிரி இவ கடைப்பிடிக்க மாட்டா அப்படின்னு தான் அம்மா மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் அப்படி தான் அம்மா நினைக்கிறாங்க. அதனால தான் நான் சொன்னேன், நான் இருப்பேன் கண்டிப்பாக, நான் வந்துட்டு பூஜை பண்ணுவேன் அப்படின்ட்டு நான் பண்ணினேன். இப்போ நின்னாங்கல்ல, இவங்க தான் ஸ்வைனோட மாமா, அந்த அக்காவோட ஹஸ்பண்டு.
ଝାଡୁ ଝାଡୁ ତାର ଡେଲି
டெய்லி ஜாடு தான்.
ଡେଲି ଝାଡୁ।
ଏଇ ତାକୁ ଦିଟା ଦେ, ସେ ଯୋଡ଼ାଇ ଖେଳି ଦେଇଯିବ।
பூவா பாருங்க, எவ்வளோ பெரிய பேட்டு கேட்குறான் அடிக்கிறதுக்கு. அவனுக்கு சின்ன பேட்டு வேண்டாமா, இந்த பெரிய பசங்க அடிக்கிற பேட்டு அதே மாதிரி தான் வேணும்னு சொல்லிட்டு அங்கே பாருங்கள், பேட்டு கூட தூக்க முடியலைங்க. நிற்கிற பொசிஷனை பாருங்களேன் எப்படின்ட்டு. அவனுக்கு பால் போடணுமா, இந்த பேட்டு அவனுக்கு வேணுமாங்க. அதெல்லாம் எல்லோரும் வேடிக்கை பார்த்து சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கு தான் அவனுக்கு பால் வர்றதை. அதுக்குள்ளேயே சைக்கிள் வந்துடுச்சு. பாருங்கள், பூவா நிற்கிற பொசிஷனை பாருங்கள், அப்படியே குனிஞ்சிக்கிட்டே நிற்கிறான் பாருங்கள். பால் வரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான் பாருங்க அடிக்கிறதுக்கு.
பால் வந்துட்டு வேறு சைடு போயிடுச்சு. பூவா வந்துட்டு இந்த வயசுலேயே ரொம்ப ஆர்வமாக இருக்கிறான். யாருமே சொல்லிக் கொடுக்கலங்க. உண்மையிலே ஸ்வைன் கூட வந்துட்டு பூவா கூட இல்லை. ஸ்வைன் வந்துட்டு இப்போ கருத்தறிஞ்ச அளவுக்கு தான் பூவா கூட இருக்கிறான். சின்ன பிள்ளையிலலாம் ஸ்வைன் பூவா கூட இல்லை. ஆனால் ஏன் இவ்வளோ ஆர்வமாக இருக்கிறான்னா, ஸ்வைன் வந்துட்டு கிரிக்கெட் பிளேயர். அவன் கிரிக்கெட் பிளேயர் ரொம்ப சூப்பராக அடிப்பான் ஸ்வைனு. சரி, நம்ம வந்துட்டு அந்த அந்த குழி பூஜை பண்ணுறதுக்கு குழி வெட்டினாங்களே அந்த இடத்துல வந்துட்டு நம்ம கோலம் போட்டுக்கலாம். ஏன்னா இவங்க அந்த மாதிரிலாம் கோலமெல்லாம் போட மாட்டாங்க. வீட்டில் மாவு அரைச்சி வீட்டில் தான் மக்கள் கோலம் போடுவாங்கன்னா அந்த மாரி இடத்துல கோலம் போடுவாங்கன்னா, எனக்கு வந்துட்டு அந்த இடத்துல மண் வச்சு சாணி வச்சு மொழுகுனதுனால கோலம் போட்டால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் இங்கே கோலம் மாவுலாம் இருக்காது. நமக்கு பச்சரிசி மாவு இருந்துச்சு. அதை நான் அரிச்சு சலிச்சு எடுத்துக்கிட்டு போய் நம்ம கோலம் போடலாம் அப்படின்ட்டு நானே தான் முடிவு பண்ணி நான் எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா வந்துட்டு சாமி நம்ம ஊரில் வந்துட்டு ஒரு ஏதாவது ஒரு பூஜை பண்ணாலும் நம்ம அந்த இடத்துல கோலம் போடுவோம். அதனால தான் நான் கோலம் போடுறேன். அந்த இடம் வந்துட்டு சாணி வச்சு மொழுகுனால எல்லாருக்குமே கோலம் போடணுன்னா தோணும். ஆனால் இங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் கோலமெல்லாம் போட மாட்டாங்க. சரி, நானே தான் போடணுன்ட்டு போடுறேன். அங்கே பாருங்கள், பூவா பாருங்கள். ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எல்லாருமே கசகசன்னு விளாண்டுக்கிட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூல் முடிஞ்சு வந்துடுவாங்க, பசங்க எல்லாருமே விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே உள்ளவங்க எல்லார் பொண்ணுங்களும் யாருமே இங்கே தான் வேலைக்கு போக மாட்டாங்களா, வீட்டு வேலை தானே பார்ப்பாங்க. ஈவினிங் டைமில் எல்லாருமே ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. எல்லாருமே வந்து ஃப்ரீயாக உட்காந்து கதை பேசிகிட்டு இருப்பாங்க.
பூவா
பூவாவுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சி நைட்டெல்லாம் தூங்கலை.
பூவா பூவா பூவாவுக்கு வந்துட்டு பயந்துட்டோம் நைட்டு.
எதனால் தூங்கலைன்னா பயந்து பயந்து எழும்பி அழுதுட்டு இருந்தான். அதனால இங்கே வந்து ஊதுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, எங்கள் அப்பாவுமே ஊதுவாங்க சரியாயிடும்னு சொல்லுவாங்க. அப்பா ஊதி பார்த்தாரு, சரியாகலை.
அக்கா இப்பயே போறாங்களா?
அதனால இப்போ வந்து வேறு ஒரு கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க ஸ்வைனு. அவங்க அழைச்சிக்கிட்டு போய் ஊதி பார்க்கலான்ட்டு போகிறாங்க.
ஏ அக்கா இப்பயே போறாங்களா?
இது வந்து ஸ்வைனோட அக்கா வந்து நைட் டைமாக இருக்குது போகிறது. அதனால அந்த அக்கா வந்துட்டு ஏதோ சாமிக்கிட்ட வேண்டிட்டு துளசி இலையா அது என்ன செயினில் வந்து கட்டி விடுறாங்க. ரொம்ப பாசமாக இருப்பாங்க பூவா மேலே. ஆனால் பூவா தான் போக மாட்டேன், பயப்படுறான் புதுசாக இருக்குதுன்ட்டு. ஆனால் வரப்பையெல்லாம் வந்துட்டு கஷ்டப்பட்டு தான் போவான் பூவா, அழுகுறான். ஆனால் அவங்களுக்கு சுயனோட அக்காவுக்கு வந்துட்டு இன்னும் குழந்த இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப குளிருது செம்மையா.
பூவாவை பார்த்து அப்படி கொஞ்சும் போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகுது. ரொம்ப பாவம் பாசமாக இருக்கிறாங்க பூவா மேலே. அந்த அண்ணாவுமே சரி ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
பூவா
ஆனால் பூவா தான் அந்த அண்ணாவை வச்சு ரொம்ப பயப்படுவான். அதனால் இப்போ அக்காவுமே ஊருக்கு தான் கிளம்புறாங்க, வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஏன்னா வந்துட்டு தங்க மாட்டாங்க, உடனே கிளம்பிடுவாங்க. அங்கே வீட்டில் யாருமே இல்லை, அக்கா மாமா மாமனார் மட்டும்தான் இருப்பாங்க. அதனால் மாமனார் மட்டும் இருப்பாங்களா, அதனால் போய் பார்க்கணும்ல, சாப்பாடு கொடுக்கணும். அதனால் அக்காவுமே உடனே கிளம்பிட்டாங்க. ஸ்வைனுமே வந்துட்டு பூவா கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகிறாங்க.
அண்ணி பாருங்கள், யார் வந்தாலுமே சரி பின்னாடி கூடவே போய் வழி அனுப்பி வச்சுட்டு தான் வருவாங்க. நான் நின்று வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தேன். எங்கிட்டையுமே வந்துட்டு அக்கா சொல்லிட்டு தான் போனாங்க, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு ஒடிசாவில் சொல்லிட்டு போனாங்க. நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நான் போகலை. நம்ம ஊராக இருந்தால் நான் போவேன். இங்கே வந்துட்டு எனக்கு அந்தளவுக்கு என்னென்னு தெரிலங்க. அதுமாரி ஒரு மனசு வரமாட்டேங்குது.
டைம் என்னென்னு பாருங்க, மணி 6:10. அண்ணி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். செம்ம குளிருங்க, முடியலங்க. இது வந்து இதுதான் சாமிக்கு தோசை தாங்க செய்வாங்க சாமிக்கு. சரியாக இருக்குதுங்க, முடியலங்க, செம்மையாக இருக்குது. ஸோ இன்னும் வந்துட்டு மார்க்கெட் போனாங்க காய்கறி வாங்குறதுக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை மார்க்கெட் இருக்குது, இன்னும் வரல. இன்னும் பூஜைக்கு தேவையானது நம்ம பார்க்கலாமா?
பூவா பாருங்கள், செம்ம குளிரில் வெளியிலே அனுப்பலை. பூவா வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டான். போன் பார்க்க விட்டுட்டு அப்போ தான் இப்போ வெளியில் போகாமல் இருப்பான். சரி வாங்க சாமிக்கு பாருங்கள், அண்ணி தனியாக பூஜை பண்ணுறாங்க, நான் தனியாக பூஜை பண்ணுறதுனால இங்கே தனித்தனியாக தான் பண்ணணும். இங்கே அன்னிக்கு வாழைப்பழம், பூ, ஊதுவத்தியெல்லாம் இருக்குது. இது மாதிரி எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி பொரி உருண்டை தான் சுயன் வாங்கி கொடுத்தாங்க பூஜை பண்ணுறதுக்கு. வாழைப்பழம், ஊதுவத்தி. அதேமாதிரி அன்னைக்கு அது மாதிரி என்ன பிரசாதம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா இனிப்பு பொரி இருக்குல்ல, அதுதான் அன்னைக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதுமாரி தனித்தனி 2 கவரில் இருக்குது. இங்கே வந்துட்டு சாமிக்கு வந்துட்டு ரொம்ப பெருசாக ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரிலாம் வச்செல்லாம் சாமி கும்பிட மாட்டாங்க. வாழைப்பழம் தாங்க. வாழைப்பழம் ரொம்ப கம்மியாக தாங்க ரொம்ப செலவு பண்ணுவாங்க சாமிக்கு. ரொம்ப பெருசாகவே செலவு. நம்ம ஊரில் செம்மையாக சாமிக்கு செய்வோம், ஆனால் இங்கே செம்மையாக சாமிக்கு செய்யவே மாட்டாங்கங்க. சொல்லப்போனால் நானுமே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டா சாமி கும்பிட்டு விளக்கெல்லாம் நானுமே குளிர் வச்சுட்டேன். இப்போ ரெடியாக எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், விளக்கு தீபம் போடுறது கூட அண்ணி பாருங்கள், திருநூலில் வந்துட்டு எண்ணெயை தாங்க நனைச்சி வச்சுருக்குறாங்க. தீபம் கூட போட மாட்டாங்க. அந்த மாதிரி ரொம்ப பண்ணுவாங்க. அப்புறம் சாமிக்கு தோசை, இங்கே தோசை எல்லார் வீட்லேயுமே சாமிக்கு தோசை செஞ்சு செய்வாங்க. அது மாதிரி தான் இங்கேயும் நம்ம அண்ணியும் செஞ்சு வச்சுருக்காங்க. இப்படியே நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியதான். 7 மணிக்குன்னு சொன்னாங்க, 7 மணி ஆக போகுது. சர்க்கரை வைக்கிறாங்க பாருங்கள். இங்கே உள்ள சர்க்கரை இப்படி தான் இருக்கும். வெல்லம், சாரி சர்க்கரை இல்லை வெல்லம். வெல்லம் பாருங்கள் இப்படி தான் இருக்கும். வெல்லமுமே கொண்டுட்டு போகிறாங்க. அண்ணி வந்துட்டு என்கிட்ட எடுத்து கொடுக்குறாங்க, இது உனக்குன்ட்டு. அண்ணிக்கு வந்து அங்கே இருக்குது இலையில போட்டு மூடி வச்சுருக்காங்க. அது அன்னிக்கு வானு போகலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டாங்க. நாங்கள் போகிறோம். எனக்கு வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், ஏன்னா வாய்ஸ் வந்துட்டு சளி பிடிச்சிக்கிட்டு செம்ம பனி பெய்யறதுனால சளி பிடிச்சிக்கிட்டு வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கும். வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்குறேன். இந்த இலை, இது சாரி இலை இல்லை செடி. இந்த செடியுமே சாமிக்கு தான் கொண்டுட்டு போகிறாங்க. இந்த செடி எங்கன்னா ரொம்ப நேரமாக அண்ணி இந்த செடிக்காக ரொம்ப அலைஞ்சாங்க. பகல்லையே அலைஞ்சு திரிஞ்சு பறிச்சுட்டு வந்தாங்க. பாருங்கள், பூவாமே வெளியிலேருந்து பனியாக இருக்குது, பூவாமே தூக்கிட்டு வந்துட்டாங்க. பூவா வந்து இருக்க மாட்டான், அழுகுவான். ஏன்னா நம்ம யாராவது வெளியில் நின்னா உடனே வெளியில் வரணும்னு சொல்லுவான்.
அண்ணி மறுபடியும் ஜெயிக்கணும்.
அண்ணி பாருங்கள், அண்ணி தான் ஃபஸ்ட் ஆளாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னும் யாருமே வரலை.
இப்போ எதுக்கு தருமா அண்ணி உலாவ போட்டாங்க? அப்போ பூஜை நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா யாருமே வரல பாருங்களேன். நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. அப்புறம் அந்த அங்கே அந்த அம்மா வந்திருக்காங்க. பெரிய அண்ணியெல்லாம் இன்னும் வரல. ஒருவேளை பூஜை இப்படி பண்ணுனா பூஜை நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால தான் வருவாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி உலாவப்பட்டது.
ତୁ କାମ କର, ଆମର ଯାହା ଆଇଛି ସବୁ ଏକାଠି କଲୁ।
இங்கே பாருங்க, சவுண்டு கட்டு வேக வேகமாக வர்றாங்க. சொன்னேன்ல, அண்ணி உலாவ போட்டோன்னா பூஜை நடக்குதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி வராங்க.
ଗୁଆଟା କୋଉଥିରେ ରଖିବୁ? ଗୁଆଟା ଗୋଟେ ଜାଗାରେ କରିଦେ। ଭାଉଜ ତ ବଡ ଲାଇଟ୍ ଆଣିଛି ଆଉ।
மூக்கெல்லாம் தண்ணி வந்துருச்சு.
இங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு 4-5 ஃபேமிலி தான், அவங்க மட்டும்தான் வந்து இது பண்ணுவாங்க. ரொம்ப தூரமாக இருக்கிறவங்களாம் அவங்கவுங்க வீட்டில் பண்ணுவாங்க. இது வந்துட்டு நம்ம பக்கத்து வீட்டிலலாம் இப்போ வந்துட்டு டெத் ஆகிருக்கிறதுனால ஒரு வருஷத்துக்கு பண்ணக்கூடாது, அதனால் பண்ணலை. பக்கத்து வீட்டில் ரெண்டு பேர் வீட்டில் அந்த மாதிரி பண்ணலை. அதே மாதிரி இந்த நமக்கு இந்த ரோடு சைடு பக்கத்துலலாம் அதே மாதிரி தான் அவங்க வீட்லேயும் டெத் ஆகிருக்கு, அதனால் பண்ண முடியலை. ஒரு 4-5 பேர் மட்டும்தான் இந்த பூஜை பண்ணுறாங்க. பாருங்கள், பெரிய அண்ணியுமே இன்னும் வரல. அதுக்குள்ளே இவங்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பழமெல்லாம் எல்லா வாழைப்பழத்தையும் உரிச்சிருவாங்கங்க. உரித்து ஒரு பழம் கூட சாமிக்கு முழுசாக வச்சு படைக்க மாட்டாங்க. எல்லாமே பிரசாதமாக பஞ்சாமிர்தம் மாதிரி ஆக்கிடுவாங்க பிசைஞ்சி. பாருங்கள், எல்லா வாழைப்பழத்தையுமே ஒன்றா போட்டு பிசைஞ்சி தண்ணி ஊற்றி பிசைவாங்க. நான் கூட வந்துட்டு ஒரு பழம் வச்சா கூட நான் சாப்பிடலான்னு கூட நினச்சேன். ஏன்னா பிசைஞ்சு கொடுத்தா நான் சாப்பிட மாட்டேன். அதில் வந்துட்டு பொரி உருண்டை, இனிப்பு பொரி எல்லாமே யார் யார் வீட்டில் வந்துட்டு பிரசாதம் கொண்டு வந்தாங்களோ அவங்க வீட்டில் உள்ள எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அதை எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிடுவாங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி அதான் பிரசாதமாக கொடுப்பாங்க. பாருங்க, பெரிய அண்ணி வந்துட்டாங்க. இந்த சேரீ தாங்க பூஜைக்கு வந்துட்டு கட்டிக்கிற சேரீ. பூஜை பண்ணுறதுக்கு பெரிய அண்ணியுமே அதான் கட்டியிருக்காங்க. நானுமே இந்த கலரில் தான் கட்டியிருக்கேன். அண்ணியுமே அந்த கலரில் தான் கட்டியிருக்கிறாங்க. ஒரு சில பேர் கட்ட மாட்டாங்க, ஒரு சில பேர் கட்டுவாங்க. ஆனால் அண்ணியெல்லாம் வந்துட்டு பூஜை விஷயத்துலலாம் கரெக்டாக இருப்பாங்க. சரி, நம்மளுமே கட்டிக்கலான்ட்டு தான்.
ଏ ପୁଷି ମା ମୁଣ୍ଡ ବୁଲେଇଲେ ତାର। କାଇଁ ଓଷା କରୁଥିଲ? କାଇଁ କରୁଥିଲ ବା?
ଚାରି ପାଞ୍ଚ ବର୍ଷ ଖଣ୍ଡେ
ସୁପୁରୀ ଖାଇସାରିଲେ? ଖାଇକି ଶୋଇକି ଉଠିକି ଆଇଲି।
ଅଞ୍ଜୁ ମୁଁ ଏକା ବେଳେ କଲେଣି।
ଗାଈ ତ କ୍ଷୀର ପିଇ ଦେଇକି ଆଇଛି।
ଠାକୁର ଖାଲି ଇଏ କରିବ।
ଇଏ ହଳଦୀ।
ତମେ ତ ଠାକୁରଙ୍କୁ ଢାଳି ଦେଇଥାନ୍ତା, ଅଳ୍ପ ପାଣି ରଖିଥାନ୍ତା ଗୁଆ ଧୋଇବାକୁ। ଆଉ ସେଇଥିରେ ଗୁଆ ଧୋଇଦେଲେ ସେଇଥିରେ ଠାକୁରଙ୍କୁ ଦେଇଦେବ।
ହଁ, ସେଇଥିରେ ଗୁଆ
ପତ୍ରଟା ଫୋପାଡ଼ି ଦେଲ, ଗୁଆ ରଖିଥାନ୍ତେ। ସେ ତସଲାକୁ ରଖିଦଉନୁ।
ସେ ହାତ ଦେଇକି ଇଏ କରିଦିଅ। ହଁ, ସେ ଖାଲି ତସଲା ଦେଇକି।
போ போ, சவுண்ட் விடு. ஓ, சவுண்ட் விடு.
அந்த முள்ளங்கி எதுக்குன்னா ஊதுபத்தி கொளுத்தி வைக்கங்க. முள்ளங்கியில் தாங்க அங்கே ஊதுபத்தி உள்ளே வச்சு அதை உள்ளே வைப்பாங்கள்ல, அதுக்கு. அப்புறம் பூ, மஞ்சள் பொடி, குங்குமம்லாம் வச்சுட்டாங்க. இந்த மாதிரி தான் இந்த குழிக்குள்ளே தான் எல்லாமே போட்டு பண்ணுறாங்க. எல்லா பூஜையுமே இந்த மாதிரி குழி செஞ்சு தாங்க கும்பிட்றாங்க. மங்களா பூஜையுமே இந்த மாதிரி குழி செஞ்சு தான் கும்பிட்றாங்க. இந்த பூஜையுமே குழி செஞ்சு தான் கும்பிட்றாங்க. இப்படி தான். அப்புறம் பிள்ளைங்கெல்லாம் எல்லாருமே டியூஷன் போயிட்டாங்க. டியூஷன் போயிட்டு 9 மணிக்கு தாங்க வருவாங்க. செம்ம குளிர் வேறு. இல்லைன்னா பிள்ளைங்க இருப்பாங்க. பிள்ளைங்கள்லாம் யாருமே இல்லை பாருங்களேன். எல்லாருமே டியூஷன் போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க, யாரும் வரலை. ஏன்னா வந்துட்டு சாமி கும்பிடக்கூடாது, அதனால் வரலை.
କାକୁଡ଼ି ନା ବାଇଗଣ ଥିବ?
ଖାଲି କହିବୁ ଠିକ ସାଇଜା କାକୁଡ଼ି ଦେଇଛି।
ନେଇ କାକୁଡ଼ି ମୁଁ ଗାଡ଼ି ଗାଡ଼ି।
அவ்வளோதான், சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் எல்லாருமே காலில் போய் விழுந்தாங்க. நானுமே வந்துட்டு ஃபோனை கொடுத்துட்டு போய் காலில் விழுந்துட்டு நல்லா வேண்டிட்டு வந்தேன்.
ସିଏ ପାଳିଛନ୍ତି। ନିଅ ନିଅ, ଓଳା ତମେ ଠିଆ ହବ। ଧର
ସେପଟେ ବୁଲିଗଲେଣି।
ସୁକୁଟି ଅପା, ତମ କଥା ଫଟୋ ଉଠି ଯାଉଛି। ଏଇ ତମ କାନିଟା ଓଳେଇ ଦଉନ। ଯାହା ଦେଖା ଯାଉନଥିଲା ସେ ଦେଖେଇଦେଲା।
இந்த மாதிரி சாமியை சுற்றி சுற்றி இந்த ஒரு செடி கொண்டு வந்தாங்கல்ல அண்ணி, இந்த செடியை வச்சு சாமி கும்பிட்டாங்கல்ல, அந்த செடியால் சாமியை ஃபுல்லாக சுற்றி சுற்றி கூட்டணுங்க. இந்த மாதிரி கூட்டிக்கிட்டே இருக்கணும். 7 ரவுண்டுங்க. 7 ரவுண்டு கூட்டி முடிக்கணும். இடுப்பு வலி வந்துருச்சுங்க. என்னால் குனிஞ்சிக்கிட்டே வந்தது, நிமிரவே முடியாது, நிமிரவே கூடாதான். அந்த 7 ரவுண்டு கணக்கு பண்ணிக்கிடுவாங்க. அந்த செடியால் என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைங்கள அடிப்பாங்க. தன்னோட குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு அவங்கள அடிப்பாங்க அந்த செடியால். அங்கே பாருங்கள், அந்த மாரி தான் அடிக்கிறாங்க. பூவாவையுமே பெரியண்ணி தான் அடித்தாங்க. அந்த மாதிரி எல்லாருமே வேணால் அடிச்சுக்கலாம். இல்லை யார் நிற்கிறாங்களோ <laughs> அடிச்சுக்கலாம் அந்த செடியால். அது என்ன ஒரு இதுன்னு எனக்கு தெரியல. இன்னுமே இந்த பூஜையை பற்றி எனக்கு அந்தளவுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியலை. நான் சுயன்கிட்ட கேட்டது இது யாருக்காக பண்ணுறதுன்னு கேட்டால், இது வந்து நம்ம பிள்ளைங்களுக்காக பண்ணுறது. யம தர்மர்கிட்ட நமக்கு ஆயுள் நீடிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கணும் அப்படின்னு சுயன் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த பூஜை. ஆனால் அந்த செடி எதுக்கு கூட்டுறது, எதுக்கு தலையில் எதுக்கு அடிக்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு என்னென்னு எனக்கு தெரியலை இன்னுமே. ஆனால் இது எதுக்கு இதில் வந்துட்டு ஏதோ ஒரு காரணம் இருக்கும், காரணம் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. அப்புறம் பிரசாதம் செஞ்சாங்கல்ல, அதை வந்துட்டு எல்லாருக்குமே கொடுத்தாங்க. தண்ணி ஊற்றி அதில் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிட்டாங்கங்க. உண்மையில் நானெல்லாம் வந்துட்டு ரொம்ப அண்ணி வந்து சாப்பிட்டே ஆகணுன்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. பாருங்களேன், இந்த மாதிரி போட்டு பிசைஞ்சா வாழைப்பழமெல்லாம் முழுசாக கொடுத்தாலும் சாப்பிடலாம். அதனால் நான் வந்துட்டு கொஞ்சமாக லைட்டாக எடுத்து சாப்பிட்டேன்.
இதில் வந்துட்டு பொரி உருண்டை, பொரி, வாழைப்பழம், அப்புறம் சர்க்கரை அவ்வளோதான் மிக்ஸ் பண்ணாங்க. இந்த செடி தாங்க. இந்த செடி எல்லோரும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. சரி நம்மளும் எடுத்துகிட்டு போகலான்ட்டு நானுமே எடுத்துகிட்டு போனேன். ஸ்வைன் இந்த செடியை பற்றி கேட்குறதுக்காக நான் எடுத்துகிட்டு போனேன். பூஜை முடிஞ்சிட்டு நாங்கள்லாம் வீட்டுக்கு போகிறோம். புக்குனியுமே டாட்டா காட்டிட்டு போகிறா. நாங்களுமே எங்கள் வீட்டுக்கு போகிறோம். எல்லாருமே போயிட்டாங்க. அவ்வளோதான், பூஜை முடிஞ்சது.
இந்த செடி அவங்க சொன்னாங்க, இந்த செடி வந்து பேர் வந்து வஜ்ரமுலியாம். ஆனால் இந்த செடி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. வெட்டி பிடுங்கவே முடியாதான், வெட்டி கூட எடுக்க முடியாதாம். பாருங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. வளைய கூட மாட்டேங்குது பாருங்களேன், கம்பு மாதிரி இருக்குங்க நல்லா. அதனால தான் இந்த சாமி எடுத்துக்கிட்டு வைக்கணுமா. நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். சாமி எடுத்துகிட்டு வச்சிடலாம். சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி எல்லாருக்கும், குட் நைட். ஏன்னா மணி வந்துட்டு இப்போ 8 ஆயிடுச்சு. போக முன்னே சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். ரொம்ப எனக்கு பசிக்குது. இன்றைக்கி சாப்பிடக்கூடாது பாய் சொல்லிட்டான். இன்றைக்குமே நாங்கள் சாப்பிடக்கூடாது, நாளைக்கு காலையில் தான் சாப்பிடணும். எப்படி நைட்டு இருக்க போகிறேன்னு தெரில. பாய்.